ஆ சொல்லுப்பா, சும்மாவாவது நெஞ்ச தூக்கிட்டு தெரியணும். நம்ம செய்ய மாட்டோம்னு நினைக்கிறீங்களா? செய்யறோம் செய்யறோம். உங்ககிட்ட உங்ககிட்ட சொல்லிட்டு கையெழுத்து போடுறேன். இப்ப என்னன்னா, நெருப்பு சுடும் நெருப்பு சுடும் நெருப்பு சுடும்னு நீ பாடம் நடத்திக்கிட்டே இருக்க. இந்த நம்ம பேராசிரியர் அன்பு தங்கை இருக்கிறாங்க. நீ எவ்வளவுதான் போ சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு தடவை தொட்டுட்டான்னா சுட்டுருச்சுன்னா அவன் சொல்லுவான் நெருப்பு சுடும் நெருப்பு சுடும். நம்ம என்ன சொல்றோம், இப்ப கிறிஸ்தவருக்கு இடம் அவ்வளவுதானே, தேர்தலை நிக்க எங்க கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றேன். இந்த நிற்கிறது என் தங்கச்சி நிற்கலையா, இந்த என் மகன் ஜேக்கப் நிற்கலையா? இஸ்லாமியருக்கு இடம் பன்னெண்டு இடம் கொடுக்குறோம், பன்னெண்டு பதினோரு இடத்துக்கு மேலே கொடுக்குறோம். என் கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். மற்றவங்க என்கிட்ட சீட்டுக்காக வருவாங்க, என் கூட நிற்கிற பிள்ளை இந்த நாட்டுக்காக நிற்கிதுங்க, அதுகளுக்கு கொடுக்குறேன்.
நீங்கள் மக்களுக்காகவும் இயற்கைக்காகவும் அதுக்காக தான் நீங்கள் அரசியல் எடுத்து முன்ன வைக்கீங்க. தமிழ் தேசியம், நம்ம தமிழுக்காகவும் நீங்கள் அரசியல் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது நான் பத்தொன்பது வயசுல இருந்தேன். இன்னைக்கு நான் முப்பத்தி ரெண்டு வயசு. அப்போ நீங்கள் இடையில சொல்லும்போது என் என்னோட ஓட்டு ஸ்கூலில் இருக்கு நீங்கள். ஆனால் இப்போ அந்த ஓட்டு என்னவா இருக்குன்னா, எனக்கு பிடிச்ச நடிகர், நான் அந்த நடிகருக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு வந்து நிக்கி. அவனுக்கு நான் என்ன புரிதலை கொடுக்கறது, எப்படி புரிதலை கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியலை. என்ன சொன்னாலும் அவனுக்கு அந்த ஒரு புரிதல் மட்டும்தான் இருக்கு.
மக்கள் நமக்கு யாரோ திமுக கருணாநிதி அவர் பிள்ளைகள் தான் நம்மளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறதுனால வர்ற நோய். நான் கூட கோபத்தில் சொன்னேன், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல, கருணாநிதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் கூட சொன்னேன் நான். நீங்கள் நெஞ்சில் பைபிளை வச்சுக்கிறீங்க, உதடெல்லாம் கர்த்தரை துதிச்சுக்கிறீங்க, கையை போய் சாத்தான்ட்ட கொடுத்துறீங்க, கருணாநிதியை பிடிச்சிட்டே நடக்கிறீங்க. இதுதான் கால கொடுமையாயிருது. ஒரு சாத்தானின் செயல்களை பட்டியலிடுங்கன்னு நரகம் எப்படி இருக்கும்னு கேட்டேன். நரகம் நரகத்தில் என்னென்ன நடக்கும்னு சொல்லுங்கன்னு எல்லாம் சொன்னால் அந்த நரகம் தான் இது. அந்த நரகத்தை நடத்தி கொண்டு இருக்கிறவங்க தான் இவங்க. இறைமகன் இங்கிருந்து ஜெபிக்கும் போது விண்ணுலகில் இருக்கும் எம் தந்தையே உம்முடைய அரசு வருக. விண்ணுலகில் இருக்கும் நம் தந்தையின் அரசு எப்படி இருக்கும்னு கேட்டால் சொல்லணும். அந்த அரசு எப்படி இருக்கும்? உங்கள் பிள்ளை ஆளும்போது எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். அது நீ அவன் சாத்தான்ட்ட ஆட்சியை கொடுத்துட்டு நீ விண்ணுலகில் இருக்கும் தந்தையே உங்கள் அரசு வரனா நான் எப்படா வருது அவனுக்கு ஓட்ட போட்டும் பாரு அவர். அதுதான் பிரச்சனை. ஒரு செவப்பா கொஞ்சம் உயரமாக மீசை கீசை இல்லாமல் இங்கிலீஷ் இங்கிலீஷில் பேசி ஏதோ ஒரு என்ன தஸ்தோவெஸ்கின்னு ஒரு பேரை வச்சுருந்தேன்னா ஏ வெளிநாட்டுக்காரன் பிறகு அப்பா நம்மாழ்வார் சொல்லுவாங்க, நம்ம என்னதான் சொன்னாலும் இந்த பயலு கேட்க மாட்டேங்கிறாங்கடா மகனே. அவன் இந்த ஆரோவில் டி பெர்னாட் டி கிளார்க்கு சொன்னார் அப்படின்னா, பெர்னாட் டி கிளார்க்கு இதை வந்து இந்த மாசானுகோ புக்காக்கோ, ஜப்பானிய வேளாண் பேரறிஞர் மாசானுகோ புக்காக்கோன்னு சொன்னான்னு நம்ம சொல்ல நம்ம கருத்தை சொல்ல வேண்டியிருக்கு. ஏதோ வாய்க்கு வராத ஒரு பேரை சொன்னா ஆ அவனா அவன் சரியா தான் சொல்லியிருப்பான், அந்த அதை வெள்ளையா இருக்கிறேன் போய் சொல்லாங்கிற மாட்ட மாதிரி. அதனால இந்த நம்ம சீமா நம்ம சீமா தானே அவன் என்ன சொல்ல, இதுதான் பிரச்சனை. ஒரு நம்ம சீமான் தானே நினைக்காம நம்ம சீமான் அப்படின்னு நினைச்சா நம்ம வென்றுவோம், அவ்வளவுதான்.
அண்ணா அன்பு அண்ணனுக்கு வணக்கம்.
ஆனால் என்னோட கேள்வி, இப்போ நான் வந்து உங்களை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் தாத்தா பேருக்கு பின்னாடி ஒரு ஜாதி இருந்துச்சு. ஆனால் நான் உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச பிறகு எங்கள் அப்பா பின்னாடியும் என் பேர் அந்த ஜாதி பேர் கிடையாது. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட கேள்வி என்னன்னா, இன்னைக்கு நான் உங்களை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் மக்களுக்காகவும் இயற்கைக்காகவும் அதுக்காக தான் நீங்கள் அரசியல் எடுத்து முன்ன வைக்கீங்க. தமிழ் தேசியம், நம்ம தமிழுக்காகவும் நீங்கள் அரசியல் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது நான் பத்தொன்பது வயசுல இருந்தேன். இன்னைக்கு நான் முப்பத்தி ரெண்டு வயசு. அப்போ நீங்கள் இடையில சொல்லும்போது என் என்னோட ஓட்டு ஸ்கூலில் இருக்கு நீங்கள். ஆனால் இப்போ அந்த ஓட்டு என்னவா இருக்குன்னா, எனக்கு பிடிச்ச நடிகர், நான் அந்த நடிகருக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு வந்து நிக்கி. அவனுக்கு நான் என்ன புரிதலை கொடுக்கறது, எப்படி புரிதலை கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியலை. என்ன சொன்னாலும் அவனுக்கு அந்த ஒரு புரிதல் மட்டும்தான் இருக்கு. ஆனால் நான் உங்ககிட்ட பார்த்து வளர்ந்தது என்னன்னா, இயற்கைக்காகவும் மொழிக்காகவும் மக்களுக்காகவும் உயிர்களுக்காகவுமான அரசியல் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் நான். ஆனால் அவங்க வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாலும் என்ன கொடுத்தாலும் அவங்ககிட்ட இருக்கிற பதில் வந்து எனக்கு பிடித்த நடிகர் அவர் வந்திருக்காரு, அவருக்கு நான் ஓட்டு போடுவேன். அவனுக்கு எப்படி புரிதல் கொடுக்கறதுனா?
இல்லை, அது அதாவது ஒரே நாளில் மாறிடாது, சிறுக சிறுக தான் கற்பிக்கணும். தம்பியின் கேள்வி மூலமாக நான் என் அன்பு மக்களுக்கு, என் அருமை உடன் பிறந்தார்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இங்கே நம்மக்கிட்ட நான்கு வித போதை இருக்குது. அந்த போதை இந்த சாதி மத போதை, அது பெருசு. அதுதான் எல்லாம் சொல்கிறாங்க. சாராயம் குடித்தால்தான் போதை ஏறும், சாதி மதமும் சொன்ன உடனே ஏறிடுங்கிறாங்க. அதை தாண்டி வருங்கிற போது இந்த சாராய போதை இருக்குது, அது திரவ போதை, அது வாய் வழியே ஏற்றுது. இந்த திரை போதை எப்படி இருக்குன்னா கண்ணு வழியே காது வழியே போதையை ஏற்றுது. அது வந்து அது அது வந்து ஒரு திரை மயக்கம். அந்த மயக்கம் வந்து தெளிவடையணும்னா என்னென்னு, இந்த மயக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு தத்துவம் கோட்பாடு எதுவுமே கவ கவலை கிடையாது. என்ன நல்லது சொன்னாலும் காதில் ஏறாது. நிறைந்த மது போதையில் இருக்கிறவனுக்கு நீ என்ன போதிச்சாலும் எப்படி ஏறாதோ, சாதி வெறிகொண்டு திரிகிறவன் மத வெறிகொண்டு திரிகிறவனுக்கு என்ன போதிச்சாலும் எப்படி போதாதோ, அது மாதிரி திரை மயக்கத்தில் இருக்கிறவனுக்கு நீ என்ன கற்பிச்சாலும் தெரியாது. என்னங்க, அறியாமையில் இருக்கிறவனுக்கு நீ கற்பிக்கலாம், இந்த மாதிரி இருக்கிறவனுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இது இது வந்து கஷ்டம். இந்த பதர்களோடு சே இவர்களுக்கு தலைவர் சொல்லுவார், அவர் சரியில்லை, அந்த சரியில்லாதவர்களுக்கும் சேர்த்து தான் அந்த சரியில்லாததையும் சரி செய்யத்தான் நம்ம போராடி கொண்டிருக்கிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன செய்யணும்னா, அவன் இப்படி போகிறான் அப்படின்னா போகாத போகாத போகாதன்னு சொல்லிக்கொண்டே இருக்கணும். அவன் பட்டு தெரிவான், பட்டு தெரிவான். இப்போ என்னன்னா, நெருப்பு சுடும் நெருப்பு சுடும் நெருப்பு சுடும்னு நீ பாடம் நடத்திக்கிட்டே இருக்க. இந்த நம்ம பேராசிரியர் அன்பு தங்கை இருக்கிறாங்க. நீ எவ்வளவுதான் போ சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு தடவை தொட்டுட்டான்னா சுட்டுருச்சுன்னா அவன் சொல்லுவான் நெருப்பு சுடும் நெருப்பு சுடும்னு. அது வர நம்ம என்ன பண்ணணும், நெருப்பு சுடும் நெருப்பு சுடும்னு சுடும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். புரியுதா உனக்கு? அது ஒன்றும் இல்லை, அந்த விழுக்காடு குறைவு தான், அதை பார்த்து பயந்துடாத. இப்போ நீ நான் அண்ணன் வரும்போது எனக்கு எந்த பின்புலமும் இல்லை.
நான் எடுத்துக்கொண்டு வந்த தலைவன் வந்து இந்த நாட்டால பயங்கரவாதி என்று பழி சுமத்தி தடை செய்ய வைக்கப்பட்டிருந்த ஒரு இயக்கம். எல்லாரும் கேட்டாங்க, நீ பிரபாகரன் படத்தை போடுறதை விட்டுட்டீன்னா நிறைய பேர் ஓட்டு போடுவாங்கன்னு. அப்படி ஒரு ஓட்டே எனக்கு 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 வேண்டியது இல்லை அப்படின்னு, எனக்கு வேண்டியது இல்லை அப்படின்னு. அது வந்து திரும்ப திரும்ப என்ன பண்ணோம், என்னை தடை செய்யப்பட்ட இயக்கம் அந்த புலிக்கொடி இதுகளை எடுத்துக்கிட்டு வரும்போது என்னை ஒரு தீவிரவாதியாக பார்த்தாங்க. என்னோட படித்தவர்கள், நெருக்கமான உறவினர்களோட என்னை நெருங்கி பேச பயந்தாங்க. ஏன்னா ஒன்றை ஆண்டுகள் தொடர்ந்து சிறையிலே இருந்ததுனால இவன் ஒரு டெரரிஸ்ட்டுங்கிற ஒரு தீவிரவாதிங்கிற மாதிரி என்னை எந்த நாட்டுகளையும் நுழைய விடாது. ஏன்னா நான் ஒரு சர்வதேச பயங்கரவாதின்னு அது கருதி வச்சிருக்கு. நான் இல்லை, எனக்கு பின்னாடி ஒருத்தர் இருந்தார்ல, அவர் அவர் பார்த்த வேலை. அவர் என்ன பண்ணிட்டாரு, தம்பின்னு சரியா கதை முடிஞ்சுச்சு, இவன் தான் முறுக்கு எல்லாம். அதில் வேற எங்கள் அண்ணன் கடைசியாக சூசை வேற சீமான்ட்ட சொல்லு சீமான்ட்ட சொல்லு அவர்கிட்ட தான் விட்டு போறோம்னு சொல்லு தொடர்ச்சியாக முன்னெடுக்க சொன்னார்ல, அந்த நாலு வார்த்தையில பிடிச்சிக்கிட்டான். ஓ இவன் தான் முருகு, இங்கே வா பாஸ்போர்ட்டை கொடு, இங்கே வா, இங்கே போடு, கிளம்புன்ட்டான். நானும் சொன்னேன், எனக்கு இங்கேயே சுத்த முடியல, நேரம் இல்லை, நீ பாஸ்போர்ட்டை நீயே வச்சுக்கப்பான்ட்டு. அதனால அது கொஞ்ச நாள் இருக்கும். நீ சாதியை விட்டுட்டேங்கிற, சாதி நம்ம அடையாளம் அல்ல, மதமும் நம்ம அடையாளம் அல்ல. நான் வந்து நான் கிறிஸ்டின்னா நான் வெளிநாட்டில் போய் ஐ ஆம் கிறிஸ்டின்னு சொல்ல முடியாது. நான் முஸ்லீம்னா நான் நான் முஸ்லீம், நான் இஸ்லாம் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் இந்துன்னா ஐ ஆம் இந்து என்று சொல்ல முடியாது. நான் அங்கே போய் தேவர், நான் நாடார், நான் வந்து கோனார், நான் உடையார், நான் முத்தரையர், நான் கவுண்டர், நான் வன்னியர் அப்படிலாம் பேச முடியாது. Who are you அப்படின்னு ஒரு கேள்வியை வைப்பான். ஐ ஆம் மேன்னு சொல்ல முடியாது. யோ அப்புறம் நான் தெரிஞ்சதையா கேள்வியை வைக்கிறான், நீ குரங்குன்னு தெரிஞ்சா வைக்கிறான். நீ எந்த மொழியில் பதில் சொல்லுவாய் அந்த மொழி தான் உன் அடையாளம். இதுதான் நீ. இந்த நிலத்தை விட்டு நீ கேரளாவுக்கு போனா உன் சாதியை சொல்ல முடியுமா? அவன் மொத்த பேரும் பாண்டின்றான். இதுல இருக்கிற எல்லாரும் நீங்க வெவ்வேறு சாதி மதத்தை சேர்ந்தவர்கள், ஆனா அவன் மொத்த பேரும் பாண்டின்றான். அது மாதிரி வெளிநாட்டுக்கு நீ போகும்போது இந்த நிலத்தை தாண்டி வேற எந்த நிலத்திற்கு போனாலும் அங்க உன் சாதியோ மதமோ உன் அடையாளமா இருக்காது. உன் மொழி உன் இனம் தான் அடையாளமா இருக்கும். இப்போ நாங்க அடித்து விரட்டப்பட்டிருக்கோம்ல ஈழத்துல, வெளிநாட்டுக்கு போயிருக்கோம்ல, அங்க போய் கிறிஸ்தவ அகதி, இஸ்லாம் அகதி, இந்து அகதின்னு இல்லை, தமிழ் அகதிகள், தமிழ் ரிஃப்யூஜ் அப்படி அப்படிதானே இருக்குது. தமிழ் அகதி தான். செத்து விழுந்தோம்ல ஈழத்துல லட்சக்கணக்கா ஆயிரக்கணக்கா. ஐநூறு கிறிஸ்தவர் செத்தார், ஐநூறு இஸ்லாமியர் செத்தார், ஐம்பது இந்து செத்தார், தமிழர்கள் செத்தார்கள், கொல்லப்பட்டார்கள். இங்க மீன் பிடிக்க போனோம்ல, எண்ணூறு மீனவன் சுற்று கொல்லப்பட்டிருக்காங்க, எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவன். வரும்போது கிறிஸ்தவ மீனவர்ல ரெண்டு பேர் சுடப்பட்டான், முஸ்லீம் மீனவன், இந்து மீனவன், தமிழ் மீனவர்கள் செத்தார்கள். அப்போ பிணமாக விழும்போதும் நாங்கள் இனமாகத்தான் விழுகிறோம். அப்ப அதுதான் என் அடையாளம். அதனால மொழி இனம்தான் அடையாளம். உலகெங்கும் மானுடனை சாதி மதங்களை வைத்து கணக்கிடுவதே இல்லை, மொழி இனத்தை வைத்துத்தான் அடையாளம். அவன் பிரான்ஸ்ல இருக்கிறவன் பூரா கிறிஸ்தவன் தானே, என் வெளியே வந்து ஐ ஆம் கிறிஸ்டின்னு கை கொடுத்தானே பாரு, I am French, I am France கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு. பிரிட்டனில் இருக்கிற கிறிஸ்தவன் தானே. அவன் வெளியில வரும்போது அவன் எப்படி தன்னை அடையாளப்படுத்தணும்? அவன் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படிதான் கை கொடுப்பான். அவன் அவன் இங்கிலீஷ், அவன் பிரான்ஸ், அவன் பிரெஞ்சு, நான் தமிழன், நான் தமிழ். இதுதான் என்னுடைய ஐடென்டிட்டி, இதுதான் என்னுடைய அடையாளம். அந்த திமிர்ல நிமிரணும். எப்படி? நாங்க தமிழர்கள். அவன் என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன்னா இங்கிலீஷ்காரன், அவன் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன்னா சீனக்காரன். அவன் அவன் சொன்னான், அவன் வந்து ஊமைன்னா, என் மொழி தெரியாதவன் ஊமைன்னா. அரபி எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் பிசாசுன்னா. என் பாட்டை எந்திரிச்சான், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா. அப்ப எவன் பெரியவன்? நான் தான் பெரியவன். அதனால என்ன பண்ணு, இனிமே ஆ சொல்லுப்பா, சும்மாவாவது நெஞ்ச தூக்கிட்டு தெரியணும். நம்ம நிமிரணும். என்னப்பா, அந்த தன் நிமிர்வு தான் தலை நிமிர்வு, தமிழ் இன நிமிர்வு. அதனால நிமிரு அண்ணன் அண்ணன் கூட இருக்கேன்.
அடுத்த அருமையான அண்ணன் சீமான் மற்றும் தமிழ் தேசிய தமிழ் உறவுகளை, என்னுடைய பெயரை நான் தொடக்கத்திலேயே தமிழ் தீ என்பேன், அல்லது தமிழ் திரு சேமா இனியா உலகநாதன், பெயர் மைக்கேல் ஜெகதீஷ், அதை தமிழ் மையத்தில் இனியா உலகநாதன் அப்படிங்கிற ஒரு அடையாளம். இது என்னுடைய நீண்டகால ஒரு கேள்வி. தமிழ்நாட்டில் பழங்குடி பட்டியலின பிரிவுகளால் அதிகம் பயன்பெற்ற அரசு பணிகளில் இருப்பவர்கள் தமிழர்களா அல்லது பிற மொழியினரா? இதை உங்கள் ஆட்சியில் எப்படி செய்து கொடுப்பீர்கள்?
இதை என்ன இதை நான் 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 இதை பேசிட்டு வர்றதுனால நீங்கள் இதை என்னட்ட இந்த கேள்வி வைக்கிறீங்க. இதில் என்ன வந்துடுது அப்படின்னா, எங்கே ஒன்று கவனிக்கணும். இப்போ அருள் திரு ஐயா கேட்ட கேள்வி தான். இந்த மானுடம் கிறித்தவர் அப்படிங்கும்போது இதில் தெலுங்கு கிறித்தவர், மலையாள கிறித்தவர், மராட்டிய கிறித்தவர், குஜராத்தி கிறித்தவர் எல்லாரும் வந்துடுறார். இப்போ இஸ்லாமியருங்கும்போது பீகாரி இஸ்லாமியர், குஜராத்தி இஸ்லாமியர் எல்லாரும் வந்துடுறார். இப்போ இதில் இதில் என்ன வந்துடுதுன்னா, நமக்குன்னு இருக்கிற ப ஒதுக்கீடு பதினெட்டு விழுக்காடு இடம் இருந்தது எஸ்சி எஸ்டிக்கு. இந்த எஸ்டிக்கு இருக்கிறது ரொம்ப குறைவு. அதில் என்ன பிரச்சனை, அந்த மக்களுக்கு அந்த உரிமையை அனுபவிக்க முடியாமல், அந்த பயனை பெற முடியாமல் இருக்கிறதுக்கு பிரச்சனை சாதி சான்றிதழ், குடி சான்றிதழ் இல்லை, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை. அப்போ பாருங்கள், நான் வந்து போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்கேன்னா பாருங்கள், அப்போ எத்தனை காலமாக அது இல்லாமல் இருக்குது. அதனால அது பயன் இல்லை. குடும்ப அட்டைக்கு பத்து கிலோ அரிசினாலும் குடும்ப அட்டை இருக்கணும்ல, அட்டையே இல்லாமல் நிறைய இருக்கும். அதனால அதை விட்டுருவோம். பிறகு இருக்கிற நம்மள இருக்கிற தாழ்த்தப்பட்டவர்னு இருக்கிறது பறையர், தேவேந்திரர் ரெண்டு பேர் தான். இதில் நமக்கு பதினெட்டு விழுக்காடு இட வாய்ப்பு இருந்தது. இட வாய்ப்பு, அந்த வாய்ப்பில் ஐயா கருணாநிதி அவர்கள் உள் ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு என்று அருந்ததிய மக்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாப்ல. அருந்ததிய மக்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாப்ல. இந்த மூணு அருந்ததிய மக்களுக்கான இடஒதுக்கீடை வந்து நாம் வந்து எதிர்க்கலை.
ஆனால் எங்களிடத்தில் வறியவர்கள் நாங்களே வந்து ரொம்ப குறைஞ்ச உரிமை தான் எங்களுக்கே இருக்கு. அதுல மூணை எடுத்து கொடுத்ததுல நாங்க ஏற்கலை, அதை ஏற்கலை. அது முறையும் அல்ல, அது அறமும் அல்ல. இவர்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது இவர்களோடு இணையாக இருந்தவர்கள், இவர்கள் ஆதரவில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் தான் அங்கே மத்தியில் இருந்தார்கள். அவர்களிடத்தில் பெற்று பொது பொது இப்ப பத்து விழுக்காடு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, பத்து விழுக்காடு, அதாவது எக்கனாமிக்கலி பேக்வேர்டுங்கிறாங்க. நாம எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வேர்டு, அவங்க எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு கொடுக்குறோன்றாங்க. ஆனால் சோசியலி ஃபார்வேர்டுங்கிறாங்க. அது எப்படி பொது பிரிவிலிருந்து எடுத்து கொடுக்குறீங்களோ அது மாதிரி நீங்க என்ன பண்ணிருக்கணும், பொதுவிலிருந்து எடுத்து அந்த மூணு விழுக்காடை கொடுத்துருக்கணும், எங்களை பாதிக்காத வரையில. கொடுத்ததுல இவர் என்ன பண்ணிடுறாருன்னா, இந்த மூணு விழுக்காடு கொடுத்ததுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னு ஒன்று போட்டுறார், முன்னுரிமை என்று போட்டுறார். இதுல என்ன வந்துருதுன்னா, எல்லா இடத்துலையும் ஒரு முன்னுரிமை, அவருக்கு முன்னுரிமைனா எந்த மாதிரி அணுகுமுறை ஆயிருதுன்னா, இப்ப அவர் சாப்பாடு அவர்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கு. எங்கள் சாப்பாடு அவர் என்ன பண்றாரு, மீதி இருக்கிற பதினஞ்சு பேர் சாப்பாட்டுல அவர் சாப்பிட்டது போக எனக்கு மிச்சம்னு இந்த சட்டம் சொல்லிடுது, இந்த வரைவு சட்ட வரைவு சொல்லிடுது. அதனால அவர் சாப்பிட்டது போல மிச்ச கஞ்சி எச்சி கஞ்சி தான் எனக்கு வருது. அவர் சாப்பாடு அவருக்கு அப்படியே இருக்கு, என்னுடைய உணவுல அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா நான் சாப்பிடலாம்ங்கிற சட்ட வரைவு என்னை எவ்வளவு தூரம் பாதிக்குதுன்னா, ஒரு ஒரு பல்கலைக்கழகத்தில் அஞ்சு பேராசிரியர் பணி வருது அப்படின்னா, எஸ்சி எஸ்சிக்கு அஞ்சு பேராசிரியர் பணி வருதுன்னா அதுல எஸ்சிஏ எஸ்சிஏ எஸ்சிஏன்னு நாலு இடங்களை அருந்ததிய மக்கள் முன்னுரிமைங்கிற பேர்ல நாலு இடங்களை அவர்கள் பெற்றுக்கிறாங்க. இப்ப மிச்சம் ஒரு இடம் தான் இருக்கு. அந்த ஒரு இடமும் பறையருக்கா தேவேந்திரருக்கா, ஆதி தமிழனுக்கா தேவேந்திரனுக்கா? இந்த இடத்துல ஒரு இடத்துல நாங்க ரெண்டு பேரும் போய் நின்றோம். எஸ்டி இதுல இது வரவே இல்லை, உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த மாதிரி ஒரு பெரிய பாதிப்பு இருக்கு. அப்ப நாம வரும்போது என்ன செய்யறோம்னா, பதினஞ்சு ஆண்டுகளா நாங்க வந்து இதை இழந்து நிக்கிறோம். அப்ப அருந்ததிய மக்களுக்கு கொடுத்த மூணு விழுக்காடு இருக்குல்ல, அதை திருப்பி எனக்கு இதுல கொடுத்துரு. ரொம்ப நாளா இழந்திருக்கேன்ல, அந்த இழப்புக்கு ஈடா இன்னொரு ரெண்டை சேர்த்த போட்டு எனக்கு இருபதா கொடுத்துரு, எனக்கு இருபதா கொடுத்துரு, அவருக்கு அந்த மூணு அப்படியே கொடுத்துரு. இந்த முன்னுரிமைன்னு இருக்குல்ல, அதை தூக்கிடு. உங்களுக்கு புரியுதா? இதை நீதிமன்றமே ஏற்கல, இந்த முன்னுரிமைங்கிறத ஏற்க முடியாதுன்னு தான் சொல்லுது. ஆனா வம்படியா இந்த அரசு பாருங்க, இப்ப ஈரோடு கிழக்குல தேர்தல் வந்ததுல அப்ப ஐயா ஸ்டாலின் சுவரொட்டி ஓட்டுறார், அருந்திய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து முன்னுரிமை கொடுத்தது நாங்கள் தான், எங்க ஆட்சி தான், அதை நான் தான் முன்மொழிந்தேன் என்று சொல்லி போஸ்ட் இருக்கு, வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அப்ப அந்தந்த அந்தந்த சமூக வாக்குகளுக்கு குறிவைத்து பெரும்பான்மை தமிழ் தேசிய மக்களை பழிவாங்கிவிட்ட அரசு தான் இந்த திமுக அரசு. இப்ப நாம வரும்போது அந்த இடஒதுக்கீடு அப்படியே இருக்கு, மேற்கொண்டு அஞ்சை எடுத்து இதுல சேர்க்கிறோம், சேர்த்து இந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸுங்கிறத தூக்குறோம். உன் இடத்தோட நீங்க நில்லுங்க, அது உங்களுக்கு, இது எங்க இடம் என் மக்களுக்கு. ஏன்னா நாங்களே இன்னும் கரை சேரலை, நாங்களே கரை சேரலை, தத்தளிச்சுட்டு இருக்கோம். அப்ப எங்க தோல்ல ஏறி முதுகுல ஏறி நீங்க நீங்க மேலே போறதுங்கிறது ஏற்புடையதல்ல, அறமும் அல்ல, நீதியும் அல்ல, தர்மமும் அல்ல. அதை நம்ம செய்யறோம்.
செய்ய மாட்டோம்னு நினைக்கிறீங்களா? செய்யறோம் செய்யறோம். உங்ககிட்ட உங்ககிட்ட சொல்லிட்டு கையெழுத்து போடுறேன்.
என்னுடைய அன்பு சகோதரருக்கு என் மனமார்ந்த இயேசு கிறிஸ்து நாமத்தை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
நன்றி ஐயா.
நிச்சயமாக சிறும மக்களுக்காக இத்தனை ஆண்டு காலமாக நீ போராடிய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு உண்டு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நடக்கும். ஒரு கேள்வியை நாங்கள் வைக்கிறோம் ஐயா உங்களுக்கு முன்னதாக. யாரும் கூட்டணி இல்லைன்னு சொல்கிற நீங்கள், யாரும் யாரும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கு நீங்கள்.
ஆஹா,
இப்போ இந்த முறை உங்களோட பயணிக்கிற கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், தலித் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா?
அது கொடுத்துருக்கமே. நீங்கள் யாரோடும் கூட்டணி இல்லைன்னு இல்லை, நான் தான் பெரிய கூட்டணி வச்சுருக்கேன். எட்டு கோடி மக்களோடு பெரிய கூட்டணி வச்சுருக்கிறது நான் தான் வச்சுருக்கேன். நீங்கள் சொல்கிற கட்சிகள் கட்சிகளோடு நம்ம வைக்க முடியாது. ஏன்னா இருக்கிற கட்சி காங்கிரஸ், பாரதிய ஜனதா, பிஜேபி, இந்த திமுக, அதிமுக, இது நாலுமே நமக்கு சம அளவு எதிரி தான். காங்கிரஸ் நம்ம இனத்தின் எதிரி, பாரதிய ஜனதா மனித குலத்தின் எதிரியாக நம்ம நாம் தமிழர் கட்சி எங்கள் கட்சி பார்க்குது. திமுக அதிமுகவுக்கு பெரிய வேறுபாடு அல்ல, காங்கிரஸ் பிஜேபிக்கு பெரிய வேறுபாடு அல்ல. எந்த இடத்துலையுமே ஒரு கொள்கையிலையும் மாற்று இல்லை பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில் என்ன மாறாது. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அதனால இவர்களோடு நம்ம கூட்டு வைக்க முடியாது. நம்ம ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான ஆட்சிங்கிறோம். யாரோட சேர்ந்து வைக்கலாம்? யாரை சேர்த்துக்கிட்டு வைக்கலாம்? வைக்க முடியாது. இப்போ ஒரு இதனால நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ கிறிஸ்தவருக்கு இடம் அவ்வளோதானே, தேர்தலை நிற்க எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றேன். இந்த நிற்கிறது என் தங்கச்சி நிற்கலையா? இந்த என் மகன் ஜேக்கப் நிற்கலையா? இஸ்லாமியருக்கு இடம் பன்னெண்டு இடம் கொடுக்குறோம், பன்னெண்டு பதினோரு இடத்துக்கு மேலே கொடுக்குறோம். என் கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். மற்றவங்க என்கிட்ட சீட்டுக்காக வருவாங்க, என் கூட நிற்கிற பிள்ளை இந்த நாட்டுக்காக நிற்கிதுங்க, அதுகளுக்கு கொடுக்குறேன். கூட்டணி இப்போ நீங்கள் வருவேன் சீமா கூட நான் வருவேன்னு சொன்னால் கழுத்தை பிடிச்சி தள்ளுறதில்ல, வாங்கங்கிறதான். ஆனால் யாரும் வரலை, வரமாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் சொல்கிறதுல இப்போ ஆடு மாடு வளர்த்தலை வேளாண்மை செய்தலை அரசு பணியாக மாற்றுவேன்னா சிரிக்கிறான். ஆனால் சிரிச்சிட்டு போய் பால் தான் குடிக்கிறான், கறி தான் சாப்பிட்றான். உங்களுக்கு புரியுதா? அப்போ அதனால நம்ம கொள்கை கோட்பாடுகளை ஏற்று ஏற்போம். ஆனால் திராவிட கட்சிகளை ஏற்க தயாராக இல்லை. இந்திய கட்சிகளோடு நாம் சேரவோ ஏற்கவோ தயாராக இல்லை. இது நாளுக்கும் மாற்றாதான் நாங்கள் இது வச்சுருக்கோம். அவன் இந்தியே, இவன் திராவிடன், நான் தமிழன், எங்கள் தேசம் தமிழ் தேசம், இது வேற அரசியல். அவர்களுக்கு பெரியார் ஒரே ஒரு பெரியார், என் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். உங்களுக்கு புரியுதா? இவர் ஒரு பெரியார், நேற்று ஒரு பெரியாரை போற்றிருக்கு, இன்னொரு பல பெரியார்கள் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு நமக்கு ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு, அதனால சேர முடியாது. ஆஹா,
ஆ, ஏன்னா அன்னை தமிழுக்கும் என் அண்ணனுக்கும் அன்பு வணக்கம்.
நன்றி.
ஆனால் நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா எங்கள் அப்பா பேர் அந்தோணி விக்டர், என்னோட பேர் அந்தோணி பெனில்டஸ். நான் இதில் ஈர்க்கப்பட்ட கா என் தமிழ் என் தமிழ் உணர்வால் என்னோட பையனுக்கு நான் வச்ச பேர் செந்தமிழ் செல்வன், என் இரண்டாவது மகனுக்கு மகிழன். ஏன் மாற்றம் மாற்றம் எல்லார் மனசுக்குள்ள வரும்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதுக்கு உங்களுக்கு எனக்கு நன்றி சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அண்ணன்ட்ட ஒரு நாள் உரையாடல்னு. இப்போ நான் கேள்விக்கு வரேன்னா, ஆனால் அந்த கேள்விக்கு எனக்கும் பதில் தெரியும், உங்களுக்கும் பதில் தெரியும். நான் பொதுமக்கள் என்னோட பேசுகிற மக்களுக்காண்டி இந்த கேள்வி கேட்குறேன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம உறுதியாக வெற்றி பெற்றோன்னா, ஒரு கற்பனைக்கு வச்சுக்கிட்டோம்னா, அதில் பிஜேபியும் ஏடிஎம்கேயும் பெரும்பான்மை பெறவில்லை எனில் நம்மகிட்ட ஒரு இருபது பேர் நம்ம ஜெயிச்சு வச்சுருக்கோம். ஆனால் அந்த இருபது பேர் நம்ம அங்கே கொடுத்தா தான் அவங்க ஜெயிக்க முடியும். அந்த சூழ்நிலையில் நம்ம அவங்கள ஆதரிப்போமா எதிர்ப்போமானா? இதானா பொதுவான கேள்வி.
ஜெயிச்ச பிறகு ஆதரிக்கிறதுக்கு இப்பவே ஆதரிச்சு ஜெயிச்சு ஜெயிக்க வைக்கலாம்ல. நம்ம அதை செய்ய மாட்டோம். ஏன்னா அவங்க யாரு என்னை கூட்டணிக்கு வான்னு கூப்பிடாம இருப்பாங்கன்னு நினைக்கிற. அரை விழுக்காடு கா விழுக்காடு வச்சிருக்கவங்களுக்கே பல நூறு கோடி பேரம் பேசும்போது எட்டரை விழுக்காடு வாக்கு வச்சிருக்கிற அண்ணனை கூப்பிடாம இருப்பாங்களா? அது இல்லை. நம்ம நம்மளுடைய அரசை நிறுவத்தான் நம்ம போட்டிடுறோமே ஒழிய அந்த மாதிரி இல்லாம நம்மளை பெரும்பா பெரும் பெரும்பான்மை இடத்துல வெள்ள வச்சு நம்ம அரசை அமைக்க நம்ம மக்கள் இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. ஆதரிப்பாரான்னு நான் ஆதரிக்க கூடாது, என் மகன் ஆட்சி வரணும் அப்படின்னு எனக்கு பெரும் பெரும்பான்மையான வாக்கை போட்டு வெள்ள செய்யணும். அதை தான் நீ சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும்.
ஒரு சிறிய சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கிறது பல ஆண்டுகளாக. ஐம்பத்தெட்டு அகவை வரை நீ கத்தோலிக்க கிறிஸ்தவத்திற்கு இந்த தென் தமிழகத்திற்கு பணியாற்றி விட்டாய். உன்னுடைய அடையாளமாகிய தமிழ் மொழிக்கும் தமிழ் மண்ணுக்கும் எப்பொழுது நீ பணியாற்றப் போகிறாய் என்ற ஒரு கேள்வி. அந்த நிலையில் நான் தேர்ந்தெடுத்திருப்பது நாம் தமிழர். இதை எப்படி என்று சொன்னால், என்னுடைய துள்ளுந்து அந்த தண்ணீர் வண்டி பக்கத்திலே இருக்கிறது, அதன் முகப்பை பார்த்தால் தெரியும். நான் சொன்ன தமிழன் திராவிடன் அல்ல, திராவிடன் தமிழன் அல்ல, சாதி மதம் கடந்து நாம் தமிழராவோம் என்பதை முப்பத்தோரு ஆண்டுகளாக அறிக்கையிடுகிறேன். எனவே அன்றும் இன்றும் என்றும் உங்களோடு உடனிருந்து இந்த தேர்தலில் முழுமையான வெற்றி பெற அத்தனை பேருமே பாடுபடுவோம். தமிழன் திராவிடன் அல்ல, திராவிடன் தமிழன் அல்ல,
இந்தியனும் அல்ல.
தமிழன் இந்தியனும் அல்ல. இது தமிழர் நாடு. சாதிகள் மதங்கள் கடந்து நாம் தமிழராவோம், நம் தமிழ் மண்ணை மீட்டெடுப்போம்.
உலகிலே தமிழ் இனம் என்பது என்ன என்பதை உலகம் முழுவதும் அறியாத பொழுது உலகுக்கு உணர்த்தியவன் மாபெரும் தமிழின தலைவனாக அன்றும் இன்றும் என்றும் விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அண்ணன் பிரபாகரனுடைய அடிச்சுவட்டிலே தமிழ்நாட்டில் நான் ஒரு தமிழன் என்று பெருமையோடு சொல்ல வெட்கப்பட்டு கொண்டிருந்த சூழலிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை என்றும் வரை நான் தமிழன், நாம் தமிழர்கள் என்று முழங்கிக் கொண்டிருக்கின்ற.